வணக்கம் லங்க ஊடகத்தின் இன்றைய ராசி பலன் மேஷம் கவனமாக செயற்பட வேண்டிய நாள் முயற்சிகளில் தடைகளும் தாமதமும் உண்டாகும் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம் வாகனத்தை இயக்கும்போது இயந்திரப் பணிகளிலும் நிதானம் தேவை வேலைப்பழு கூடும் தேவையற்ற பிரச்சினை தேடி வரும் வாக்குவாதத்தை தவிர்க்கவும் ரிஷபம் மகிழ்ச்சியான நாள் செயல்களில் நீங்கள் நினைத்ததற்கு மாறாக சில மாற்றங்கள் உண்டாகும் முயற்சி வெற்றியாகும் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும் சூழ்நிலை அறிந்து செயற்படுவீர்கள் வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும் மிதுனம் யோகமான நாள் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும் உற்சாகமாக செயற்படுவீர்கள் தடைப்பட்டிருந்த வருவாய் வரும் இழுபறியாக இருந்த பிரச்சனையில் முடிவு கிடைக்கும் பணியிடத்தில் உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும் வழக்கு விவகாரம் சாதகமாகும் கடகம் இணைத்ததை சாதிக்கும் நாள் உங்கள் முயற்சி வெட்டியாகும் எதிர்பார்த்த பணம் வரும் உறவினுடன் ஏற்பட்ட பிரச்சினை தீரும் பூர்வீக சொத்து விவகாரத்தை பேசி முடிப்பீர்கள் திட்டமிட்ட வேலைகள் தடையின்றி நடந்து வரும் உங்கள் செல்வாக்கு உயரும் சிம்மம் நிதானமாக செயற்பட வேண்டிய நாள் தாய்வழி உறவுகளால் சங்கடங்கள் தோன்றும் உங்கள் முயற்சியால் சிக்கல்களை சரி செய்வீர் செலவுகள் செய்து பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர் வேலைப்பழு அதிகரிக்கும் வெளியூர் பயணத்தில் தடைகளும் தாமதமும் ஏற்படும் கன்னி துணிச்சலுடன் செயற்பட்டு வேலையை முடித்து லாபம் காண்பீர் உங்கள் செல்வாக்கு உயரும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வியாபாரத்தில் உங்கள் அணுகுமுறை வெற்றியாகும் புதிய முயற்சியில் லாபம் காண்பீர் உங்கள் திறமை வெளிப்படும் பிறருக்கு உதவி செய்து மகிழ்வீர் துலாம் நிதானமாக செயற்பட்டு நன்மை அடைய வேண்டிய நாள் குடும்பத்தில் சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும் உங்களது முயற்சி வெற்றியாகும் பணவரவு திருப்தி தரும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் வியாபாரத்தில் லாபம் உண்டாகும் வேச்சிகம் இழுபறியாக இருந்த வேலை முடிவுக்கு வரும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும் வேலைப்பழு அதிகரிக்கும் சிலருக்கு பணிபுரியும் இடத்தில் பிரச்சனைகள் உண்டாகும் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும் குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயற்படுவது நல்லது தனுசு நிதானமாக செயற்பட வேண்டிய நாள் செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் வரவு செலவில் கவனம் தேவை காணாமல் போன பொருள் கிடைக்கும் வாகனத்தை இயக்குவதற்கு முன்பாக சரிபார்க்கவும் எதிர்பாராத பணமும் அலைச்சலும் உண்டாகும் திட்டமிட்ட வேலைகள் இழுபறியாகும் மகரம் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும் நவீன பொருட்கள் வாங்குவீர் நேட்டி நெருக்கடிகள் நீங்கும் செயல்கள் வெற்றியாகும் பொருளாதார நிலை உயரும் நண்பர்கள் ஆதரவால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகும் பணவரவு அதிகரிக்கும் கும்பம் ஆதாயமான நாள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் மனதில் இருந்த குழப்பம் விலகும் வழிபாட்டில் பங்கேற்பீர் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும் உங்கள் செல்வாக்கு உயரும் வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும் வேலையாட்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் மீனம் குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும் பெரியோரின் ஆதரவு உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்கும் சிலர் தியானத்தில் ஈடுபடுவேர் நண்பர் வழியே உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் விழுபறியாக இருந்த வேலை நிறைவேறும் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டு கடன் இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்காபோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி